இது உங்கள் Samayal Shoot Channel. இன்றைக்கி கத்திரிக்காய் வச்சு கொங்கு நாட்டு கத்திரிக்காய் கிரேவி தான் செய்ய போகிறோம். கத்திரிக்காய் பாருங்கள், இந்த அளவுக்கு நான் ஒரு 5 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். நிறைய விதை இல்லாமல் இது மாதிரி எலசாக இருக்கிறதா பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது மாதிரி கட் பண்ணி நான் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். வாங்க செய்யலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு வாணலி வச்சுக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் நம்ம கட் பண்ணி வச்ச கத்திரிக்காவை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 70% நல்லா வேகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் எண்ணெயிலேயே. கத்திரிக்காவை நீங்கள் இது மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணாமல் முழு கத்திரிக்காவை நாலாக அதில் கட் பண்ணி நீங்கள் சேர்த்துனாலும் பரவாயில்ல. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோஸ் நீங்கள் உடனே பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கத்திரிக்காய் நல்லா வதங்கியிருக்கு. இது தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த கத்திரிக்காய் கிரேவி பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்திக்கும் சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இது மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இஞ்சி ஒரு 2 துண்டு அளவு சேர்த்துக்கலாம். பூண்டு 15 பல் சேர்த்துட்டு இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கலர் மாறுற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கந்தோம் கட் பண்ணி வச்ச தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு 3 தக்காளி போல் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. புதினா இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கொத்தமல்லி கூட சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு புதினா சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிட்டு இதை நம்ம ஆற வச்சு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது ஆறட்டும். இப்போ இதே வாணலியில் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் பட்டை, லவங்கம், ஏலக்காய், கடல் பாசி இது எல்லாத்தையும் நம்ம போட்டு வறுத்துக்கலாம். இது கூட வெங்காயம் ஒன்று சேர்த்துருக்கேன். இது நல்லா வதங்கட்டும். இது ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதும் கருவேப்பிலையை அலசிட்டு சேர்த்துக்கலாம். நம்ம பட்டை லவங்கம்லாம் போட்டு செய்யும்போது இந்த கிரேவி பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கறி குழம்பு டேஸ்ட்டுக்கு சூப்பராக இருக்கும். எல்லோரும் இன்னும் கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம வெங்காயம், தக்காளி, புதினாவை அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிளகாய்த்தூள் 2 டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/2 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு. நம்ம வதக்கி வச்ச கத்திரிக்காவை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
கத்திரிக்காய் ஏற்கனவே ஒரு 70% நல்லா வெந்திருக்கு. இப்போ இந்த மசாலா கூட மீதி நல்லா வேகட்டும். நல்லா அது கத்திரிக்காய் நல்லா வெந்து வரும்போது அது டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். இது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஃபைனலாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சிம்பிளான கொங்கு நாட்டு கத்திரிக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் ஒன்று போட்டுருங்க. வீடியோ முழுவதும் பார்த்ததற்கு நன்றி. மீண்டும் இன்னொரு சமையல் வீடியோவில் பார்க்கலாம்.